துலாம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையான பலன். சமநிலை மற்றும் வளர்ச்சியின் ஆண்டு. வணக்கம் அன்பான தமிழ் ஆன்மீகம் குடும்பத்தினரே, துலாம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை கண்டறியவும் தொழிலில் புது உயரங்களை எட்டவும் உதவும் ஒரு ஆண்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முக்கிய கிரக தாக்கங்கள். சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாக பெரும்பாலும் ஆதரவாக உள்ளார். குரு ஆண்டின் முதல் பாதி அதிர்ஷ்டம் மற்றும் வெளிநாடு வாய்ப்புகள் தரும். சனி ஆறாம் வீட்டில் கடின உழைப்பின் பலன் கிட்டும். ராகு ஐந்தாம் வீட்டில் காதல் மற்றும் மன அமைதியில் கவனம் தேவை. ஆரோக்கியம் நல்லது, ஆனால் செரிமானத்தில் கவனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் ராகுவின் தாக்கம் காரணமாக சில சிறு பிரச்சனைகள் தோன்றலாம். ராகுவின் தாக்கம் காரணமாக வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சாப்பிடுவதில் கவனமாக இருங்கள். மன அழுத்தம் மற்றும் அதிருப்தி உணர்வுகள் தோன்றக்கூடாது. மன அமைதியை பராமரிக்க முயற்சிக்கவும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் தாக்கம் பலவீனமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் முழங்கால் பிரச்சனைகள் இருந்தால் கவனம் எடுக்கவும். சாத்வீகமான உணவு முறையை பின்பற்றுங்கள். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பராமரிக்கவும். சிறிய அறிகுறிகளை கூட புறக்கணிக்காதீர்கள். கல்வி சவாலான ஆண்டு, ஆனால் வழிகாட்டுதல் உண்டு. இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை கலவையான முடிவுகளை தரும். சரியான திசையில் செல்வது முக்கியம். ராகுவின் தாக்கம் காரணமாக படிப்பில் கவனம் சிதறலாம். விடாமுயற்சியே வெற்றிக்கான விசை. ஜூன் இரண்டு வரை குருவின் ஆசிர்வாதம் போட்டித் தேர்வுகள் மற்றும் தொழில்முறை படிப்புகளில் சிறந்த வெற்றியை தரும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமானது. ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட திட்டத்தின்படி படித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். வணிகம் மற்றும் தொழில் கடின உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். கடின உழைப்புதான் உங்களை முன்னேற்றும். சனியின் தாக்கம் காரணமாக கடின உழைப்பு தேவைப்படும். ஆனால் உழைப்புக்கு ஈடான மரியாதை மற்றும் பதவி உயர்வு கிட்டும். ஜூன் இரண்டுக்கு முன்பு வேலை மாற்றம் அல்லது இடம் மாற்றம் பெற சிறந்த நேரம். நவம்பர் பன்னெண்டுக்கு பிறகு செவ்வாயின் ஆதரவு காரணமாக முக்கியமான முடிவுகள் எடுக்க சிறந்த நேரம். உங்கள் வேலையில் அர்ப்பணிப்பை காட்டுங்கள். மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். அவசரப்படாமல் ஞானமான முடிவுகளை எடுக்கவும். நிதிநிலை சிறப்பான ஆண்டு, சேமிப்பு வளம். துலாம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ரீதியாக ஒரு பொற்காலம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் முழு ஆதரவு உங்களுடன் உள்ளது. இந்த காலகட்டத்தில் கணிசமான சேமிப்பு சாத்தியமாகும். கேதுவின் தாக்கம் காரணமாக உங்கள் கடின உழைப்புக்கு ஈடான நிதி பலன் கிடைக்கும். சனியின் தாக்கம் நேரடியாக இல்லாததால் நிதி இழப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கிச் செல்லுங்கள். ஆண்டின் இரண்டாம் பாதியில் சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கிச் செல்லுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை சவாலானதாக இருக்கும். ராகுவின் தாக்கம் காரணமாக தவறான புரிதல்கள் மற்றும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். ஜூன் இரண்டுக்கு முன்பு குருவின் ஆசிர்வாதம் உள்ளதால் பிரச்சனைகள் எளிதாக தீர்க்க முடியும். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே ஜூன் இரண்டுக்கு முன்பு நிச்சயதார்த்தம் நடக்க வாய்ப்புள்ளது. ஆனால் விரைவாக திருமணம் செய்து கொள்ள முயற்சிக்கவும். டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகுவின் தாக்கம் குறையும். அப்போது திருமண விஷயங்களை முன்னெடுக்க மிகவும் சாதகமான நேரம். உறவுகளில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்கள். சிறிய விஷயங்களில் வாதிடாமல் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நல்லிணக்கத்தோடும் இருக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் ஆசீர்வாதம் நிறைந்தது. சொத்து விஷயங்களில் நிலம், வீடு நல்ல வாய்ப்பு. நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும். வாகனம் வாங்க ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை மிகவும் சாதகமான நேரம். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். சொத்து வாங்கும் முன் அனைத்து சட்டப்பூர்வ தணிக்கைகளையும் செய்யுங்கள். பரிகாரங்கள். முதலாவது, இறைச்சி, மது போன்றவற்றை தவிர்த்து சாத்வீக உணவு முறையை பின்பற்றுங்கள். ஒரு கருப்பு நாய்க்கு ரொட்டி ஊட்டுங்கள். வியாழக்கிழமைகளில் கோவிலில் பாதாம் பருப்பு நைவேத்தியம் செய்யுங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். முதலாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கலவையானது. தவறான புரிதல்கள் ஏற்படலாம், ஆனால் விசுவாசமாக இருப்பதால் சமாளிக்க முடியும். இரண்டாவது, துலாம் ராசியை ஆளும் கிரகம் எது? சுக்கிரன் என்பவரே துலாம் ராசியின் அதிபதி. மூன்றாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை எப்படி இருக்கும்? மிகவும் சிறப்பாக. கடின உழைப்புக்கு ஈடான நல்ல பலன் கிடைக்கும்.